ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக 10 நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக 10 நிமிடங்கள். 8 ஸ்லோகங்கள், 32 வரிகள், 64 வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி 10 நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை 1 முதல் 30 வரை 30 நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப்போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக 10 நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் 10 நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். 30 நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை 8, 8வது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்துல இருக்கக்கூடிய முதல் 2 ஸ்லோகங்களை ஒவ்வொரு வரி வீதமா நம்ம மனப்பாடம் பண்ணி பொருளோட ராகத்தோட பயிற்சி பண்ணிருக்கிறோம் இல்லையா? பொதுவாவே நாம தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது பழைய இதுக்கு முந்தி படிச்ச இதெல்லாம் மறந்த மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் தோன்றும். அது சில சமயங்கள்ல சாத்தியம் கூட. ஏன்னா நம்ம மறுபார்வை பார்க்காம இருந்தா அது மறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
இதனால நாம இப்போ இதுவரைக்கும் படித்த 8 வரிகளையும், அதாவது 2 ஸ்லோகங்களையும் ஒரு வாட்டி கூட பயிற்சி பண்ண போறோம். இதை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னாக்கா இந்த 8 வரியும் நீங்க சாதாரணமாவே பாடும்போது அழகா தவறு இல்லாம அழகான உச்சரிப்போட வரும். சரிங்களா? இப்போ நம்ம பயிற்சி பண்ணலாம். ஒரு விஷயம் கூட ஞாபகப்படுத்திடுறேன். இந்த நம்ம உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒலிகளுக்கும் ஒவ்வொரு சப்தங்கள் இருக்கு. அந்த சப்தங்கள் வந்து தமிழ் இலக்கணப்படி நாம வந்து இடத்திற்கு தகுந்தாப்புல பயன்படுத்துவோம். ஆனா மற்ற மொழிகளில் எல்லாம் பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சமஸ்கிருதம், மலையாளத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த சப்தத்துக்கு அப்படின்னு சொல்லி தனி எழுத்தே இருக்கு. உதாரணத்துக்கு பந்தம் சொல்றோம், பந்தம் சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த பா வேற, பா வேற. கங்கா சொல்றோம், காகம் சொல்றோம். இதுக்கு எல்லாம் இருக்கக்கூடிய கா எல்லாம் வேற. அதாவது கா, க, க, க அப்படி இருக்கு, 4 கா. அது இல்லாம ஹா இருக்கு. இது தமிழ்ல இல்லாம இருக்கிறதுனால நமக்கு அந்த சப்தங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். அது ஒரு விஷயமா எடுத்துக்க வேண்டாம். இப்போதைக்கு நம்ம மனப்பாடமா பொருள் உணர்ந்து ராகமா பாட ஆரம்பிப்போம். தொடர்ந்து நம்ம பாடும்போது இந்த ராகங்களை கேட்கும் போது அதனுடைய சப்தங்கள் நமக்கு மனப்பாடமாகும். ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகம் முதல் ஸ்லோகமும் அதன் அர்த்தமும். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அரிவிமர்த்தனம் நித்ய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரியே சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பெருமை மிக்க புலியை தன் இருக்கையாக கொண்டவரே, உலகையெல்லாம் தன்வயப்படுத்துபவரே, திசைகளுக்கெல்லாம் அதிபதியே, போற்றுதலுக்குரிய பாதுகை அணிந்தவரே, எதிரிகளை இல்லாமல் ஆக்குபவரே, அனுதினமும் பக்தர்களின் மனதில் நடனம் புரிந்து கொண்டிருப்பவரே, விஷ்ணு சிவனின் ஆன்ம புத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா. இந்த வரிகளை 5 வாட்டி பத்மாவதி ராகத்தோட நாம இணைந்தே பாடிக்கலாம்.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம் ஹரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம் ஹரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம் ஹரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம். ஹரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம். ஹரிவிமர்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் இரண்டாவது ஸ்லோகமும் பொருளும். சரணகீர்த்தனம் சக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசிரியே. சரணப்பாடல்களால் போற்றப்படுபவரே, பக்தர்களின் மனதில் உறுதியாக இருப்பவரே, பக்தர்கள் மனதை ஆட்சி செய்யும் சாமர்த்தியம் மிக்கவரே, பக்தர்களின் மனதில் நடனமான விருப்பமுடையவரே, தினம்தோறும் உதிக்கின்ற இளஞ்சூரியனாக இருப்பவரே, பஞ்சபூதங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பவரே, விஷ்ணு சிவனின் ஆன்ம புத்திரரே, தேவர்களின் உச்சபட்ச நம்பிக்கை கொண்டவரே, உம்மை சரணடைகின்றோம் ஐயப்பா. இந்த வரிகளை 5 வாட்டி பத்மாவதி ராகத்தோட நாம இணைந்தே பாடிக்கலாம்.
சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. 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 சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.